சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
ராத்திரியில வெறும் வயித்தோட படுக்க கூடாது. இந்த பிரெட்டை சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்.
அப்பாவோட குணம்தான் உனக்கு தெரியும்ல, அதுக்காக நீ பட்னி கிடக்கணுமா? உனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு தானே சாப்பிட போன.
பசியோடு தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பட்ட அவமானத்துல பசியெல்லாம் போயிடுச்சு. இனிமே இந்த வீட்டுல நான் சாப்பிட மாட்டேன்.
இது பரணி கேட்டான்னு நீ வாங்கிட்டு வந்த பிரெட்டு தான். இதையாச்சும் சாப்பிடலாம்ல?
மனசு சரியில்லை, இப்ப எதுவும் இறங்காது.
ஏன் நடந்ததே நினைச்சிட்டு இருக்க?
நான் அதை நினைக்கல. அவங்களுக்கு என்ன பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரியும். என்னை வெறுப்பேத்துறதுக்காக தான் இப்படிலாம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க யாராவது ஒருத்தர் எனக்காக பேசிருக்கலாம்ல. நான் உங்களுக்காக தானே இங்க இருக்கேன். எனக்காக பேசுறதுக்கு இந்த வீட்டுல யாருமே இல்லைன்னு நினைக்கிறப்போ என்னால தாங்கிக்கவே முடியல. நீ எதுக்கு அழற?
சாப்பாடுல தண்ணி ஊத்த வேண்டாம், வித்யா சாப்பிடணும்னு சொன்ன. உனக்காக பேச போனதுனாலதான் என் நெத்தியில காயம். அப்பா என்ன கரண்டியால அடிச்சிட்டாரு.
அட பாவி, வயசு பொண்ணு அடிக்கிறதுக்கு இந்த ஆளுக்கு எப்படி மனசு வருது? கொஞ்சம் கூட நாகரிகமே தெரியல.
நீ வந்ததும் சொன்ன வருத்தப்படுவியேன்னு தான் செவத்துல அடிச்சுக்கிட்டதா போய் சொன்ன. நீ என்ன தப்பா நினைச்சுக்கிட்டல்ல?
இல்ல, நான் உன்னை தப்பா நினைக்கல. நீ பொய் சொன்னேன்னு எனக்கு நல்லா தெரியும். சாப்பாட்டுல தண்ணி ஊத்துனதை பார்த்த உடனே இங்க என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ உன் வாயால இதை சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி பேசினேன். இந்த வீட்டுல எனக்காகவும் சில ஜீவன்கள் இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இந்த அன்புக்காகவே நான் எந்த கொடுமையும் தாங்கிக்குவேன்.
நீ பிரெட்டை சாப்பிடு, நான் போய் உனக்கு பால் எடுத்துட்டு வரேன், சரியா?
என்ன பண்றீங்க? என்னங்க மோப்ப நாய் மாதிரி மோப்ப முடிச்சிட்டு இருக்கீங்க?
ஏண்டி உனக்கு என்ன ஜலதோஷமா? வீட்டுக்குள்ள கவுச்சு வாசம் அடிக்குது உனக்கு தெரியல?
ஐயோ.
ஆமா, நம்ம வீட்டு கிச்சன்ல இருந்தா வர மாதிரி இருக்கு. ஐயோ ஐயோ, என் விரதம்.
ஐயோவா?
அத்த,
ஆ என்னம்மா?
என்னத்த வீடு பூரா ஒரே கவுச்சி நாத்த அடிக்குது. தினமும் 2 வேளை தண்ணி ஊத்தி கழுவுறீங்களா இல்லையா?
2 வேளையா? மத்தியானமும் சேர்த்து 3 வேளையா கழுவி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
3 வேளை கழுவுறீங்களா?
ஆமாம், விரதம் நல்லபடியாக முடியணும்னு சுத்தபத்தமாக இருக்கணும்னு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் எப்படி வாடை வருது?
என்னடி என்ன என்னமோ பாக்குற?
ஏத்த, நான் வீட்ல இல்லாத போது உங்களை கட்டாயப்படுத்தி இவரு கறிமீன் சமைச்சு தர சொன்னாரா?
உங்களுக்கு இழிச்சு வாய் நான் தானே கிடைச்சிருக்கேன். ஏண்டி நீ விரதம்னு சொல்லியிருக்க, அப்படி இருக்கப்ப நான் மட்டன் சிக்கன் சாப்பிடுவேனாடி? வெளியே சுத்துறப்ப சைவ ஹோட்டல்னு போட்டிருந்தா கூட நாங்க சாப்பிட போறதில்ல. ஆமா.
ஏண்டி, நான் எதுக்குடி வீட்டுல திருடி திங்கணும்? அப்படி சாப்பிடணும்னு நினைச்ச மிலிட்ரி ஹோட்டலுக்கு போய் மூக்க பிடிக்க திம்ப.
ஆமா
ஜெயந்தி, உன் புருஷனுக்கு நான் எதுவும் சமைச்சு கொடுக்கல.
கேட்டுக்க, நல்லா கேட்டுக்க. கிழவி என்ன சொல்லுது நல்லா கேட்டுக்கடி.
அப்புறம் எப்படி தான் நாத்தம் அடிக்குது?
நம்ம ரெண்டு பேரும் இல்லாதப்போ நமக்கு தெரியாம உன் புருஷன் கண்டதையும் சமைச்சு சாப்பிட்டுருப்பாரு. அதான் போன நாத்தம் நாறுது.
ஏன் கிழவி அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் என்ன செக்க வர்றியா? நீ எதுக்கு அடிக்கடி மத்தியானம் வீட்டை கழுவுறன்னு இப்பதான் எனக்கு புரியுது. வயசான காலத்துல வாய் அடக்க முடியாம கண்டதை தின்னுபுட்டு கடைசியில எம்எல்ஏ பழி போடுற. இங்க பார், நீ என்ன கழுவுனாலும் இந்த நாத்தை மட்டும் வீட்டை விட்டு போகாது. மொத்தத்துல வீடு நாடுறதுக்கு நீ தான் காரணம்.
ஓ,
என்ன ஓன்னு குலவ சத்தம் போடுறேன்?
என்ன தம்பி அநியாயமா பேசுறீங்க? எனக்கு எதுக்கு கவுச்சி? என் நாக்கு செத்து போய் எவ்வளவோ நாளாகி போச்சு.
கெட்டு போன நாக்க இன்னும் வாய்க்குள்ள எதுக்கு வச்சிருக்கிற? கெட்ட வாடை அடிக்குது, அதை கலட்டி வெளி தூக்கிறி.
சும்மா இருங்க. எப்ப பார்த்தாலும் அத்தையை திட்டுறதே உங்களுக்கு வேலையா போச்சு. இப்ப என் பிரச்சனை அது இல்ல. என் விரதம் கெடுற மாதிரி இந்த வீட்டுல கவச்சி செஞ்சு சாப்பிடுறது யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். யாருமே செய்யலைன்னா நாத்தம் மட்டும் எப்படி வரும்?
ஜெயந்தி, அதை கண்டுபிடிக்கிற பொறுப்பை என்கிட்ட விட்டுரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ தான் கேட்கல.
என்ன?
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தன் கமிஷனர் ஆபீஸ்ல வேலை பார்க்கறான், டாக்ஸ் கோர்ஸ்ல இருக்கான். அங்க இருக்கிற மோப்ப நாய்களை மேய்க்கிறதா அவனோட வேலையே. தினமும் 3 நாய்களோட அவனும் சேர்ந்து 4 பேருமா இப்படித்தான் காலையில நம்ம வீட்டு வழியா வாக்கிங் போவானுங்க. நான் நாளைக்கே அந்த 4 மெம்பர்ஸையும் அப்படியே வீட்டுக்குள்ள வரவழைச்சிட்றேன். கவுச்ச சமைச்ச கையையும் கவுச்ச சாப்பிட்ட வாயையும் மோப்ப நாய்ங்க லபக்குன்னு கடிக்கும்.
என்ன தம்பி நீங்கள் ஆவுன்னா உடனே நாயை கூட்டிகிட்டு வரேங்கிறீங்க?
இப்ப ஏன் உனக்கு கை நடுங்குது?
எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. உங்களுக்காகத்தான். பெருங்காயம் இருக்கிற டப்பாவில் பெருங்காயத்தை எடுத்துட்டா கூட கழுவுனாலும் அந்த வாசனை போகாது. அது மாதிரி இந்த 10-15 நாளாக தானே நீங்கள் விரதம். அதுக்கு முன்னாடி கறி மீன்லாம் சாப்பிட்ருக்கீங்கள்ல, அந்த வாசனை இருந்து உங்களை லபக்குன்னு பிடுங்கிருச்சுன்னா? ஏன் தம்பி, உங்கள் கையை நாய் கவுனாலும் பரவாயில்ல, பூ மாதிரி இருக்கிற செயந்தி கையை கவ்விருச்சுன்னா என்ன செய்யறது?
ஆமாங்க, அத்தை சொல்றது கரெக்ட் தான். நாமளும் இத்தனை வருஷமா கவுச்சி எல்லாம் தின்றோம். பூர்வ ஜென்ம வாசனைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நாய் நம்ம கையை கவிடுச்சுன்னா? அதனால நாயெல்லாம் வேண்டாம்.
ஏய் நிறுத்துப்பா நிறுத்துப்பா. என்னப்பா நீ மெட்ராஸ்லேயே இருக்கேன்ற அட்ரஸே தெரியலையே உனக்கு. நானே பார்த்துக்கிறேன் போ. சார் சார்
என்னைய கூப்பிட்டீங்க?
சார், இங்கே மின்ட்டு தெரு எங்கே சார் இருக்கு?
இங்கே பக்கத்தில் தான் இருக்கு.
நீங்கள் யாரை பார்க்கணும்?
அங்கே திருப்பதி பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறாரு மிஸ்டர் சீனிவாசன், அவரை பார்க்கணும் சார்.
நான் தான் சார் இந்த சீனிவாசன். என்ன விஷயமா பார்க்கணும்?
நீங்கள் தானே அது? ரொம்ப நல்லதாக போச்சு சார். சார், என் பேர் சுந்தரம். நான் அந்தமானில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சமீபத்தில் வந்த சுனாமி விபத்தில் என்னோட மொத்த குடும்பமும் போயிடுச்சு சார். அதில் உயிர் பொழைச்சது நானும் என் வயசு வந்த பொண்ணும் தான் சார்.
அந்த கொடுமையை நீங்கள் நேரடியாகவே அனுபவிச்சிருக்கீங்களா?
என் அப்பா அம்மா, என் மனைவி எல்லாரையும் இழந்துட்டேன் சார்.
கேட்கறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குப்பா.
அந்த விபத்துக்கு அப்புறம் நானும் என் மகளும் மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன் சார். அதிலிருந்து நான் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிட்டு வரேன். ஆனால் என் பொண்ணு அந்த கொடுமையை இன்னும் மறக்கலை. அந்த பாதிப்புலேருந்து இன்னும் மீளவே இல்லை சார். நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும் சார்.
நான் உங்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்?
சார், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் உங்கள் ப்ரெஸ்ஸுக்கு வந்தப்ப உங்கள் முதலாளி உங்களை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்லியிருக்காரு. இந்த சீனிவாசன் வெறும் அக்கௌண்டன்ட் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் ரொம்ப அனுபவப்பட்டவர். அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதரை பார்க்கறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருக்காரு சார். அவர் உன் கூட இருந்தால் உங்கள் அப்பா அம்மா இழந்த உனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குன்னு என் ஃப்ரெண்டு சொன்னான் சார். அடுத்த ஃப்ளைட்டே பிடிச்சி வந்துட்டேன் சார். உங்களை தேடி தான் நான் வந்துக்கிட்டு இருந்தேன் சார். நீங்கள் என் கூட அந்தமான் வந்து என் எஸ்டேட்டையும் வீட்டையும் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு துணையாக இருங்க சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? திடுதிப்புன்னு வந்து அந்தமானுக்கு வாங்கன்னா எப்படி?
சார், நான் உங்களை அங்கே வேலைக்காக மட்டும் கூப்பிடல சார். எங்கள் அப்பா அம்மா திரும்ப கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். என் மகளுக்கும் தாத்தா பாட்டிங்கிற உறவும் கிடைச்ச மாதிரி இருக்கும் சார். உங்கள் மனைவியும் அந்த ப்ரெஸ்ஸில் தான் வேலை செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் ரெண்டு பேருமே அந்தமான் வந்து என் வீட்டிலே தங்கிக்கலாம் சார். அதை நீங்கள் உங்கள் சொந்த வீடாக நினச்சிக்கலாம் சார்.
இனிமே நாம இந்த ஊர்ல இருக்க வேண்டாம். எங்கேயாவது கண்காணாத தூரத்துக்கு போயிடுவோங்க.
உங்களுக்கு நல்ல சம்பளம் தரேன் சார். சரின்னு சொன்னீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன் சார். என்னை உங்கள் சொந்த மகனாக நினச்சிக்கங்க சார்.
சரிப்பா, இதை நான் ஒத்தனா முடிவு பண்ண முடியாதே.
அம்மா கிட்ட பேசுங்க. நான் நாளைக்கு வீட்டுக்கு வரேன். நானும் அம்மாவை பார்த்து நேரில் பேசுகிறேன் சார்.
சரிப்பா, வாங்க.
அப்போ நான் வரட்டுங்களா? நல்ல முடிவாக சொல்லுங்கள் சார்.
நல்லது.
வரேன் சார்.
சாந்தா, இப்போ சுந்தரம் வந்துடுவாருமா? அவருக்கு என்ன பதில் சொல்கிறது? நேற்றுக்கு நைட் பேசினதை பற்றி என்ன முடிவு பண்ணினேன்?
வெளியூர் போறதுக்கு வேலை தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. இப்போ வேலையோட தங்கறதுக்கு இடமும் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? சரின்னு சொல்லுங்க. இங்க இருந்துகிட்டு மனசுல உறுத்தலோட வாழ்றதை விட அவரோட அந்தமான் போறது எவ்வளவோ நல்லது. சரின்னு சொல்லுங்க.
சுந்தரம் வந்தால் சொல்லிடுறேம்மா. அப்புறம் எப்போ புறப்படுறது, எப்படி புறப்படுறதுன்னு முடிவு பண்ணிக்கலாம்.
சார்.
சரி.
வணக்கம் தம்பி.
வணக்கம் சார்.
சாந்தா, நான் சொல்லலை, இவர் தான் மிஸ்டர் சுந்தரம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
ஐயா எல்லா விவரமும் சொன்னாரா?
முடிவே பண்ணிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் அந்தமானுக்கு வரோம்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. நான் போய் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாம் அந்தமான் போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நீங்கள் பயணத்துக்கு தயாராக இருங்க.
ஆ
அப்போ நான் வரட்டுங்களா?
இருங்க, இப்ப சமையல் ஆயிடும், சாப்பிட்டுட்டு போவீங்க.
ம் சரி
இல்லைம்மா, எனக்கு நிறைய வேலையெல்லாம் இருக்குது. முடிச்சுட்டு வந்து அப்புறம் சாப்பிட்றேனே. அப்போ நான் வரேன்.
சரிப்பா.
வரேம்மா.
வாங்க.
சாந்தா, நம்ம ஆசைப்படியே அந்தமான் போகிறோம்.
சார் இந்தாங்க சார் காஃபி. சார் நீங்கள் எடுத்துக்கோங்க.
நாங்கள் வந்திருக்க விஷயம் அவங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே, நான் சொல்லியிருக்கேன், இப்போ வந்துருவாங்க.
ஆ சரி. வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்மா.
நீங்க mister Sivasankar?
You are absolutely right Kavitha, I am Sivasankaran.
Sir ஒரு நிமிஷம் என் கூட வாங்களேன்.
ஆ
Please wait sir.
ஆ,
ஒரு நிமிஷம் சார்.
ச்சே, யோ என்னையா நீ இந்த ஆளு போய் கூட்டிட்டு வந்திருக்க? இந்த ஆளு Kanchana pumps and motors MD, காஞ்சனாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன்.
அதை விடுங்கம்மா, பார்ட்டி பக்காவான பார்ட்டி. மொத்தமாக 3 கோடி ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ஆட்கள் ரொம்ப கம்மிம்மா. இவர் ஒரே பேமெண்ட்டாக கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு. பார்ட்டியை மிஸ் பண்ணிடாதுங்கம்மா. என்னம்மா யோசிக்கிறீங்க?
அது இல்ல.
இல்லை, ஒரு தடவை பார்ட்டி வந்து பார்த்துட்டு தட்டி போச்சுதுன்னா அது அப்படியே போயிட்டுருக்கோம். அப்புறம் அந்த இடம் ராசி இல்லம்பாங்க, மார்க்கெட்டு வேல்யூ குறைஞ்சி போயிடும். நீங்கள் கொடுக்கலாம், அவருக்கு நான் வேற ஏதாவது ஒரு இடம் பார்த்து முடிச்சிருவேன். நீங்களே பார்த்து முடிவு பண்ணிக்கிடுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். மேடம், காஞ்சனாவுக்கா விற்க போகிறோம்? அவங்களுக்கு வேண்டியவங்களா இருந்தால் நமக்கு என்ன? இவர் சவுண்ட் பார்ட்டி, கையிலேயே பணத்தை கொடுத்துருவாரு. ஒரு நல்ல முடிவாக எடுங்கம்மா, இவருக்கே கொடுத்துடலாம்.
சரி வா பேசலாம்.
<laughs>
சார், இடத்த உங்களுக்கு விற்கிறதுல எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. ஆனா பேசுனதை விட ஒரு 25 lakhs எனக்கு அதிகமாக கொடுக்கணும்.
அது எப்படிம்மா முடியும்? அந்த ஏரியாவில் கைட்லைன் வேல்யூவில் ஒர்க் அவுட் பண்ணால் 36,000 சதுரடி 3 கோடி ரூபாய் தான் வருது. அதுக்கு மேலே எப்படி கொடுக்க முடியும்? அப்புறம் இன்னொரு விஷயம், நான் மற்றவங்களை போல் இப்போ ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறேன், அப்புறம் 6 மாதம் பொறுத்து ரிஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்ல விரும்பலை. நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னா சிங்கிள் செக் இம்மீடியட்டாக கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ஓகே, நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுனால ஒரு 10 lakhs அதிகமாக போட்டு 3 கோடியே 10 லட்ச ரூபாய் கொடுக்குறேன். ஓகேனா சொல்லுங்கள், இமீடியட்டாக ரிஜிஸ்டர் பண்ணிப்போம். இல்லைன்னா நீங்கள் யாருக்கு வேணால் கொடுத்துங்க, எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லை.
ஓகே சார், 3 கோடி 10 லட்சத்துக்கு அந்த இடத்த நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன்.
That's good. Single payment, ஒரே செக் போட்டு கொடுத்துட்றேன் உடனே. இந்தாங்க, இது sale deed, power of attorney ரெண்டும் இருக்குது, கையெழுத்து போட்டு கொடுங்க.
Thank you sir.
Most welcome. வர புதன்கிழமை ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கிறோம். ஓகேயா?
Okay sir.
Right, நான் புறப்படுறேம்மா.
ம்
வரேம்மா.
ஓகே.
வாரம்மா.
ஆ வாங்க. ம்.